Tamiljanam நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் ரொம்பவே ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்க டெமோக்ராட்டிக் டிபேட் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். 2023 ஜனவரியில் இந்தியாவில் இருக்கக்கூடிய adani நிறுவனம் ஒரு முறைகேடில் ஈடுபடுறதாகவும் அதனுடைய பங்குகளை அதிக விலைக்கு மதிப்பீடு செய்து பங்கு சந்தையில் அதிக லாபம் பார்ப்பதாக கூறி அமெரிக்காவை சேர்ந்த hindenberg அப்படிங்கிற ஒரு ஆய்வறிக்கை நிறுவனம் ஒரு அறிக்கையை வெளியிட்டு பெரிய பரபரப்பை ஏற்படுத்துச்சு. அதுக்கப்புறம் நடந்த விஷயமெல்லாம் உங்களுக்கு தெரியும். நீதிமன்றம் வரைக்கும் adani குடும்பத்தின் மேலே வந்து விசாரணை நடத்தணும் அப்படிங்கிறதெல்லாம் போச்சு. உச்ச நீதிமன்றம் அதை நிராகரிச்சுது. செபியில் ஏறக்குறைய நிறைய விசாரணை நடத்தி அந்த அளவுக்கு எந்த ஆதாரமும் கிடைக்கலன்ற அளவுக்கு சொல்லிட்டாங்க. அதெல்லாம் ஓகே. இப்போ என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறீங்களா? ஒன்றும் இல்லைங்க. இன்றைக்கு அதே hindenberg நிறுவனம் ஒரு ட்வீட் போட்டிருக்காங்க, சம்திங் பிக் சூன் இந்தியா அப்படின்னு. அப்போது என்ன தீயை பற்ற வைக்க போகிறாங்கன்னு தெரியல, யாரை பற்றி சொல்ல போகிறாங்கன்னு தெரியல, இது எந்த அளவு பூதாகரமாக வெடிக்கும், இவங்க சொல்கிறத நம்பலாமா வேணாமா, இது மாதிரி நிறைய விஷயங்களை இன்னைக்கு டெமோக்ராட்டிக் டிபேட் நிகழ்ச்சியில் விவாதிக்க போகிறோம். அதற்காக நம்மோடு SS Sriram வந்திருக்காரு. ஆனந்தும் நம்மோட இணைகிறாங்க. நிகழ்ச்சிக்கு அனைவரையும் வரவேற்கிறோம். ஆனந்த், நீங்களே கேள்வியை ஸ்டார்ட் பண்ணிடுங்க.
சார், முதல் கேள்வி ஒரு லேமேன் பாயிண்ட் ஆஃப் வியூல கேட்குறேன். hindenberg அப்படின்னா என்ன சார்?
அது வந்து ஒரு பங்குச்சந்தை ரிசர்ச் ஆர்கனைசேஷன். அது வந்து அமெரிக்காவில் இருக்காங்க. அவங்க வந்து ஒரு ஆங்கிலத்தில் அவங்க சொல்கிறதுனா ஷார்ட் செல்லர்ஸ்ன்னு பேர்.
ஓகே.
அது குறுகிய காலத்தில் அவங்க அதோட மோடஸ் ஆப்பரண்டி என்னென்னா, ஒரு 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 கம்பெனியோட ஷேர்ஸை வந்து வாங்குறது, அது ஒரு நல்ல விலை ஏறினதுக்கப்புறம் அதை மார்க்கெட்டில் விற்றுடுறது. மார்க்கெட்டில் விற்றுட்டு அந்த கம்பெனியை பற்றி ஏதாவது ஒரு அவதூறு சொல்கிறது, அந்த கம்பெனி இந்த மாதிரி முறைகேடு செய்யுது, அந்த மாதிரி முறைகேடு செய்யுதுன்னு ஒரு அவதூறை பரப்புறம்போது அந்த கம்பெனியோட ஷேர் ப்ரைஸ் இறங்கிடுது. அப்படியே அப்படியே மக்கள் வந்து பயப்படுவாங்க, அதை விற்பாங்க, இதெல்லாம் அதோட வேல்யூ கம்மியாயிடுது, அதோட மதிப்பு கம்மியாயிடும். அந்த மதிப்பு கம்மியாகும்போது திருப்பி அந்த ஷேரை போய் வாங்குறது. ஏன்னா அந்த கம்பெனியோட ஸ்ட்ரென்த்து நல்லா தெரியும். அந்த ஸ்ட்ரென்த்தை வந்து அப்பப்போ யூஸ் பண்ணிக்கிறது, அதை பற்றி ஏதாவது தப்பாக சொல்கிறது, அந்த அதே ஷேரை அதிக விலைக்கு விற்கிறது, அதுக்கப்புறம் அந்த கம்பெனியை பற்றி தப்பாக சொல்லி அந்த ஷேர் விழுந்தவுடனே திருப்பி மார்க்கெட்டில் போய் அதே ஷேரை திருப்பி வாங்குறது.
அப்போ மற்ற கம்பெனி எல்லாம் ஸ்கேம்னு சொல்லக்கூடிய இந்த கம்பெனி ஒரு பெரிய ஸ்கேம் மாதிரி தான் தெரியுது.
ஏன்னா இந்த கம்பெனிங்க, இந்த ஹிண்டன்பர்க்ன்றவங்க அவங்க வச்சிருந்த பேங்க் அக்கௌண்ட் இருக்குது பாருங்கள். இந்த கம்பெனி, இந்த ஹிண்டன்பர்க்கோட பேங்க் அக்கௌண்ட் அமெரிக்காவில் அந்த பேங்க் திவால் ஆச்சு. நீங்கள் எங்கே அக்கௌண்ட் வச்சுருக்கியோ அந்த கம்பெனி, அந்த பேங்க் திவாலாகிறதே அதை கண்டுபிடிக்காது. இந்த கம்பெனி அவங்க நாட்டு பேங்க்கு, அவங்க சொந்த மண்ணில் இருக்கிற பேங்க் திவாலாக போகுதுன்னு தெரியாமல் அந்த இடத்துல பணம் வச்சிருந்த கம்பெனி நம்ம நாட்டை பற்றி இவங்களுக்கு என்ன தெரியும்? இது ஒரு மிகப்பெரிய மோசடி. இங்கே இருக்கக்கூடிய சிலரோட ஒத்துழைப்புனால தான் இந்த மாதிரி ஹிண்டன்பர்கெல்லாம் ஆட்டம் போட்டுட்டு இருக்காங்க.
ஸ்ரீராம் சார், நான் என்னுடைய புரிதலுக்காக கேட்டுக்கிறேன்.
ம் ம் சொல்லுங்கள்.
ஏன்னா நீங்கள் இப்போ அவதூறும் நீங்கள் ஆனந்தும் மேபி இது ஒரு ஸ்கேமாக இருக்கலாம் அப்படின்னாங்க.
முழுக்க முழுக்க இது அவதூறுங்க. இது முழுக்க
அல்ல, அப்படின்னா நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, அவங்க கிட்டத்தட்ட
இப்போ நம் நாட்டின் பொருளாதாரத்தில் மேலே ஒரு டெரரிசம்னு சொல்லுவாங்க, இதில் தீவிரவாதம்.
ஆமாம்
இது பொருளாதார தீவிரவாதம். இந்த பொருளாதார தீவிரவாதத்துக்கு அந்நிய சக்திகள் மட்டும் இல்லை, தீய சக்திகள் நாட்டில் உள்ள இருப்பவர்கள் மிக மிக முக்கியமானவர்கள் கூட இதில் வந்து ஈடுபட்டிருக்கலாம் என்பது என்னுடைய பாயிண்ட்.
இல்லை அப்படி இல்லை, நான்
இன்ஃபேக்ட் அதை நம்ம கண்டுபிடிக்கணும். யாரெல்லாம் இதற்கு இதுக்கு இது இந்த இந்த ஹிண்டன்பர்க்குக்கு ஒத்துழைக்கிறாங்கன்றதையும் நம்ம கண்டுபிடிக்கணுன்றது என்னுடைய பாயிண்ட்.
இல்லை, என்னுடைய கேள்வி என்னன்னா, நம்ம அப்படி ஜஸ்ட் லைக் that இதை புறந்தள்ளிட முடியுமா?
ஆ
நான் ஏன் கேட்குறேன் அப்படின்னா, கிட்டத்தட்ட அது ஒரு 30 வருஷ கம்பெனின்றாங்க, 100 நிறுவனங்களை பற்றி இது மாதிரி ஆய்வறிக்கை வெளியிட்டிருக்கு அப்படின்றாங்க.
ம்
அது ஆய்வறிக்கை வெளியிட்ட நிறுவனங்களுடைய பங்குகள் எல்லாமே சரிஞ்சிருக்கு. அப்போ அவங்க எப்படி ஒரு ஃபேக்காக வெளியிட்டாங்கன்னு நம்ம நினைக்க முடியும். அதெல்லாம் தாண்டி இந்தியாவிலே adani யை பற்றி சொன்ன உடனே அது இப்போ ஒரு adani குழுமத்தை பற்றி செபியில் என்கொயரி நடத்த ஆரம்பிச்சிட்டாங்கல்ல. அப்போ எப்படி நம்ம ஜஸ்ட் லைக் that அவங்க வந்து ஒரு பொய் தான் சொல்றாங்கன்னு நம்ம
அதாவதுங்க, ஒரு பங்குச்சந்தை, முதல்ல பங்குச்சந்தைன்னா என்ன? நான் அது அன்றாடம் ஒரு எல்லா கம்பெனியோட ஷேர் விலை ஏறும், கூடும், இறங்கும். அந்த அந்த கம்பெனியோட பெர்ஃபார்மன்ஸை பொறுத்து இருக்குது. அந்த கம்பெனியோட ஃப்யூச்சர் எப்படி இருக்குது. இப்போ ஒரு ஒரு இண்டஸ்ட்ரின்னு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து பெட்ரோலியம் இண்டஸ்ட்ரியில் இருக்கிற ஒரு கம்பெனியோட பொருளாதாரம் நல்லாயிருக்கும், அதனால் வருங்காலங்கள் நல்லா இருக்கும், அதில் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும். ஆயில் கம்பெனி எக்ஸ்ப்ளோரேஷன் இருக்கிற கம்பெனியோட ஃப்யூச்சர் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி ஒரு ஒரு கம்பெனியோட எதிர்காலத்தை பார்த்து தான் அதோட ஷேர் வேல்யூ. இப்போ நீங்கள் எம்ஆர்எஃப் ஒரு டயர் கம்பெனின்னு வச்சுக்கோங்க.
ஓமா
டயர் இல்லாமல் வாகனங்கள் ஓடுமா?
ஆமா.
அந்த டயர் கம்பெனியோட லைஃப் ஜாஸ்தி இருக்கும். ஸோ அப்போ அந்த ஷேரோட விலை வந்து ஒரு ஸ்டேபிளாக இருக்கும். இந்த மாதிரி அந்தந்த கம்பெனியோட எந்த இடத்துல எந்த வியாபாரத்தில் இருக்காங்களோ அதை வச்சு தான் மேலேயும் கீழேயும் போகும். இப்போ இந்த நீங்கள் சொன்ன விஷயம் வந்து ஆக்சுவலாக ஒரு ரெஸ்பான்சிபிள் ஆப்போசிஷன் பார்ட்டியாக இங்கே இருந்திருந்தால் இந்த hindenberg ரிப்போர்ட்டை ஒரு அந்நியன் எவனோ ஒருத்தன் நமக்கு நம்ம நாட்டை பற்றி பொருளாதார பற்றி சொல்கிறத நம்ம எல்லாரும் ஒட்டுமொத்தமாக எதிர்த்திருக்கணும். ஆனால் இங்கே என்ன ஆச்சு? இங்கே வந்து ஒரு மிகப்பெரிய ஊழல்னு சொல்ல ஆரம்பிச்சு அதற்கு இந்த அரசாங்கம் இது வந்து ஒரு பங்குச்சந்தை என்பது ஒரு ஒரு தனி பாடி, அதில் எந்த ஒரு என்ன சொல்கிறது நுழைய அரசாங்கத்துடைய கையோ எதுவுமே இல்லை. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த அரசாங்கமும் நீங்கள் எதை வேணாலும் நீங்கள் வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இதில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை என்பதற்காக அந்த சொன்னதுக்காகவே அங்கே தப்பு இல்லை. இது முழுக்க முழுக்க அப்பழுக்கற்ற ஒரு விஷயம். நம் நாட்டை சீர்குலைக்க செய்யும் சில hindenberg இந்த மாதிரியான கம்பெனிகளுக்கு நம் நாட்டிலிருந்தே பலர் அதை உதவுகிறார்கள் என்பதுதான் ஒரு துரதிருஷ்டமான விஷயம்.
அடுத்த கேள்வி எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, இப்போ வந்து ஃபர்ஸ்ட் தடவை அவங்க ரிசர்ச் பண்ணி ஒரு ரிப்போர்ட் வெளியிடும் போது அது அதானியை டார்கெட் பண்ணாங்க. பட் அதானியை டார்கெட் பண்றது டைரக்டா அது adani குழுமத்தை அந்த குடும்பத்தை மட்டும் டார்கெட் பண்ற மாதிரி பார்க்கல நிறைய பேர். ஏன்னா அதானியில இன்வெஸ்ட் பண்ணவங்க நிறைய இந்தியர்கள் இருக்காங்க, ஸ்டாக்லேயே இன்வெஸ்ட் பண்ணாதவங்க நிறைய பேர், எல்ஐசியில பணம் போட்டு வச்சிருக்கிறவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. எல்ஐசி வந்து அதானியில இன்வெஸ்ட் பண்ணியிருக்கு. ஸோ இப்போ அதானியை ஒருவேளை அன்னைக்கு விழுந்திருந்தா இது வந்து adani குழுமத்தை தாண்டி இந்தியாவில் பல லட்சம் பேரை பாதிச்சிருக்கும் இல்லையா?
அதாவதுங்க, இதில் ஒரு பாயிண்ட் முதல்ல வந்து இந்த நீங்கள் சொல்கிறது adani குழுமம் மட்டும் இல்லை, ஒரு ஒரு நாட்டு குடிமகனும் அந்த ஷேர் மார்க்கெட்டில் பங்குச்சந்தையில் தன்னுடைய பணத்தை போடும் எல்லாருக்கும் இது வந்து ஒரு மிகப்பெரிய அடி. அதனால தான் சொல்கிறேன், இது வந்து ஒரு பொருளாதார தீவிரவாதம்னு சொன்னதுக்கு காரணம் இந்த விஷயம்தான்.
இல்லை சார், இது ஒரு சீன நிறுவனம் இல்லை நமக்கு இந்தியாவோட ஒரு எதிரி நிறுவனம், எதிர்நாட்டு நிறுவனமாக இருந்தால் ஓகே.
எதிரி நாட்டு நிறுவனம்
அமெரிக்கா இந்தியாவோட ஒரு நட்பு நாடு, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம்
நட்பு நாடு இல்லையே. அமெரிக்கா வந்து இந்தியாவோட நட்பு நாடுன்னு இந்த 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 நிலைமைக்கு சொல்ல முடியாது. நீங்கள் ரஷ்யாவை நட்பு நாடுன்னு சொன்னால் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளலாம். இஸ்ரேலை நட்பு நாடுன்னு சொன்னால் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளலாம். ஏன் பங்களாதேஷ் ஷேக் ஹசீனா அவர்கள் இருந்த வரை நட்பு நாடுன்னு சொன்னால் பங்களாதேஷை நட்பு நாடுன்னு ஏற்றுக்கொள்ளலாம். அமெரிக்கா என்பது முழுக்க முழுக்க ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய ஒரு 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 சந்தர்ப்பவாத ஒரு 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 நாடே தவிர நட்புன்ற நாடு அந்த அமெரிக்காவுக்கு பொருந்தாது.
சந்தர்ப்பவாத நாடு.
மிச்ச நாடுகள் வளருவதே அந்த அமெரிக்கா விரும்பாது. தான் தான் இந்த உலகத்தை ஆள வேண்டும்ன்ற ஆதிக்கத்தும் கொண்ட அமெரிக்க நாடு அது. ஸோ நீங்கள் சொன்னீங்க எல்ஐசி வந்து ஒரு மிக சிறிய இன்வெஸ்ட்மெண்ட்டை தான் அந்த adani குழுமத்தில் போட்டிருக்கு. இந்த வருஷம் பப்ளிக் செக்டார் கம்பெனிஸ் இந்தியாவில் 5 லட்சம் கோடி ப்ராஃபிட் காமிச்சிருக்காங்க. நீங்கள் சொன்ன எல்ஐசியோட அந்த ஷேர் மார்க்கெட் வேல்யூ இப்போ அதானியோட ஷேர் மார்க்கெட் திருப்பி நார்மலாக வந்தாச்சு. 20,000 பாயிண்ட் இந்த வாட்டி ஷேர் மார்க்கெட் இன்னும் அதிகமாக ஆயிருக்கு. அவங்க சொன்னதோட இப்போ 20,000 ஷேர் பாயிண்ட்ஸ் நம்ம அதிகமாயிருக்கு. ஸோ போட்ட பணம் அதற்கு மேலேயும் இப்போ எல்ஐசிக்கு வந்தாச்சு. அதனால எல்ஐசி போட்டதுனாலேயே எல்ஐசி வந்து அது இருக்கக்கூடிய சர்ப்ளஸ் பணத்தில் ஒரு சிறிய கடுகளவு தான் அந்த அதானியில் போட்டாங்க. அதனால் எல்ஐசியே காணாமல் போயிடும், எல்ஐசியில் போட்ட மக்கள், இதெல்லாம் வந்து ஒரு திட்டமிட்டு மக்களை பயமூத்த, மக்களுடைய மனதை குலைப்பதற்கான வேலை.
ஸோ எல்ஐசின்ற இன்வெஸ்ட்மெண்ட்ன்றது ஒரு சின்ன கடுகளவு தான் அதானியில் போட்டதே தவிர வேறு ஒன்றும் அதில் பாதிப்பதற்காக ஒன்றுமே இல்லை.
இப்போ இந்த முதல் ரிப்போர்ட் வந்து தேர்தலுக்கு முன்னாடி வந்தது. அது தேர்தலில் ஒரு இம்பாக்ட் கிரியேட் பண்றதுக்காக கொண்டு வரப்பட்டது அப்படின்னு கூட நம்ம சில பேர் கருத்துக்கள் சொல்றாங்க. அதை அப்படி கூட நம்ம எடுத்து வச்சுப்போமே.
ஆமாம்,
இப்போ தேர்தல்லாம் முடிஞ்சிடுச்சு, இப்போ தேர்தல் எதுவும் வரல. இப்போ இந்த மாதிரி சமயத்துல திருப்பி அதே நிறுவனம் நாங்கள் இன்னொரு ரிப்போர்ட்டோட வரோம் அப்படின்னு சொல்றதுக்கு என்ன காரணமா?
இப்போ இந்தியாவில் வந்து எலெக்ஷன் இல்லாதது வருஷமே இருந்திருக்காதுங்க. இப்போ இந்த வருஷம் ஒரு 4 தேர்தலுக்கான இது மகாராஷ்டிரா, இதெல்லாம் நிச்சயமாக இப்போ இந்த ரிப்போர்ட் வந்து அந்த அந்த தேர்தலை மையப்படுத்தி தான் திருப்பியும் ஒருவேளை வந்தால் யாரை பற்றி சொல்ல போகிறாங்க அப்படின்லாம் நம்ம பொறுத்து இருந்து பார்ப்போம்.
மகாராஷ்டிரா, ஹரியானா.
எதை சொன்னாலும் இந்த 4 மாநில தேர்தலில் ஏதாவது ஒரு இம்பேக்ட் கிரியேட் பண்ணலாமா? இதில் பாஜக ஆளக்கூடிய 3 மாநிலம், அதில் வந்து அவர்கள் தோல்வி அடைவார்களா? அந்த ஒரு கட்சி மாநிலத்தில் தோல்வி அடைந்தால் அதற்கான ஒரு இம்பேக்ட் என்ன? டைரெக்டாக உங்களுக்கு ராஜ்யசபாவில் உங்களுக்கு வந்து இந்த எம்பிஸ் வந்து குறைய தொடங்கும். எம்பிஸ் ராஜ்யசபாவில் குறைய தொடங்கும் போது நம்ம லோக்சபா ஏதோ ஒரு முக்கியமான பில்லை நம்ம பாஸ் பண்ணணும்னு சொன்னால் அது ராஜ்யசபாலையும் பாஸ், லோக்சபாலையும் பாஸ் பண்ணணும், ராஜ்யசபாலையும் பாஸ் பண்ணணும். ஸோ இந்த ராஜ்யசபாவை முடக்குவதற்கு இது ஒரு யுக்தியாக இருக்கலாம். அது அந்நியர்களாக இருக்கலாம், அந்நியர்களுக்கு உதவுவதற்கு இந்தியாவில் இருக்கக்கூடியவர்களும் இருக்கலாம். இது நம்ம இப்போதைக்கு நிச்சயமாக யூகிக்க முடியாது. ஆனால் இந்த hindenberg அவர்கள் கொடுக்கும் இந்த ரிப்போர்ட்டை எல்லாம் நாம் இந்த முறை அவர்கள் என்ன, ஏன்னா ஒரு வாட்டி சுப்ரீம் கோர்ட் கிளியராக அதற்காக தான் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தது. நீங்கள் வந்து ஸ்டாக் மார்க்கெட் செபி, அதற்காக ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் போர்டு, செபின்றது stock exchange board of India, அதாவது இந்த பங்குச் சந்தைகளை ஒரு ரெகுலேட் பண்ணுவதற்கு, அதை பார்வையோடு இருப்பதற்கு எல்லாத்திற்குமான இது வந்து இது ஒரு கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷமாக இயங்கக்கூடிய செபி இது. ஸோ அதை அவங்கள தான் இன்வெஸ்டிகேட் பண்ண சொன்னாங்க. அவங்களும் இதில் ஒன்றும் முரண்பாடுகள் இல்லை என்று கூறிவிட்டார்கள். இப்போ திருப்பி இவர்கள் சொல்லும்போது உடனே நம்ம ரியாக்ட் பண்ணுவோமான்றது எனக்கு டவுட்ஃபுல்லாக இருக்குது. முதல்ல இந்த hindenburg ரிப்போர்ட் இந்த மாதிரி ஏதாவது ஒரு கம்பெனியை பற்றி சொன்னால் நம்ம அதை கண்டுக்காமல் போகணுன்றது தான் என் பாயிண்ட்டு. பொருளாதார தீவிரவாதத்தை நம் நாடு இன்ஃபேக்ட் கோவிடுக்கு அப்புறம் உலகமெங்கும் மிக மிக வளர்ந்த நாடுகள் கூட இன்றைக்கி ரெசெஷனில் இருக்குன்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி அவர்களால் வளர முடியவில்லை. நம்ம கன்சிஸ்டண்ட்டாக 8% வளர்ந்து கொண்டிருக்கிறதை எந்த நாடும் பொறுக்காது. ஏன்னா இந்தியா வந்து ஒரு சூப்பர் பவராக வருவதை அமெரிக்கா விரும்பாது, சைனா விரும்பாது, ரஷ்யா விரும்பும், இஸ்ரேல் விரும்பும். ஆனால் இந்த சைனாவோ அமெரிக்காவோ ஆப்வியஸ்லி பாகிஸ்தானோ இந்த மாதிரியான நாடுகள் எல்லாம் நிச்சயமாக துருக்கியோ இவர்களெல்லாம் நம்மை விரும்ப போவதில்லை. ஸோ இதற்கான வேலையை செய்கிறவர்கள் செய்து கொண்டிருக்கட்டும். நிச்சயமாக இந்த அரசாங்கம் அதையும் எதிர்கொள்ளும்ன்றதுல எனக்கு மாற்று கருத்து இல்லை.
இன்னொரு முக்கியமான ஒரு அச்சம் ஏற்படுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, நம்மளுடைய அண்டிய நாடா இருக்கக்கூடிய வங்கதேசத்துல மிகப்பெரிய ஒரு கலவரம் போச்சு. இந்த கலவரம் வந்து இடஒதுக்கீடு சம்பந்தமா ஆரம்பிச்சாலும் இன்னைக்கு வந்து அது வந்து அங்க இருக்கக்கூடிய சிறுபான்மையினர்களை வந்து தாக்கக்கூடிய ஒரு இதுக்கு வந்து அது நவுந்திருக்கு. அது தொடர்ந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய எதிர்க்கட்சி தலைவர்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, இதே மாதிரி இந்தியாவில் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி. ஸோ பொருளாதாரத்துல இந்தியாவை ஒரு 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 லெவல்ல கீழே கொண்டு போயிட்டோம்னா மக்கள் மத்தியில வந்து ஒரு அப்செட் பண்ணி இங்க இருக்கக்கூடிய சிறுபான்மையின் மக்களை வந்து அவங்களுடைய விஷயங்கள்ல வந்து தூண்டி விட்டு ஸோ இந்தியாவையும் ஒரு கலவர பூமியாக மாத்துறதுக்கு இது ஒரு சைடு ப்ராஜெக்டா இருக்குமோ?
இந்தியாவை கலவர பூமியாக மாற்றுறதுக்கு 5 வருஷமாக ட்ரை பண்ணிட்டு இருக்காங்களே பல பேர். பாகிஸ்தானில் போய் எங்கள் ஜனநாயகத்தை காப்பாற்றுங்கன்னு போய் சொன்னவங்கெல்லாம் இருக்காங்களே. அமெரிக்காவில் போய் இந்தியாவில் ஜனநாயகம் இல்லை, இந்தியாவை ஜனநாயகத்தை காப்பாற்றுங்கன்னு போய் சொல்கிறதெல்லாம் இருக்காங்களே.
அவர் இன்னும் எதிர்கட்சி தலைவராகவே இருக்காரு.
இதெல்லாம் தான் கிளாசிக் டூல். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா வெஸ்ட் பெங்கால், இந்த பங்களாதேஷில் எதிர்கட்சியினர் ஆட்சிக்கு வர முடியவில்லை, அதுதான் உண்மை. ஆனால் என்ன பண்ணுறாங்க, அந்த கலிதா ஜியா அவர்களை வந்து எலெக்ஷனில் கண்டெஸ்ட் பண்ணாமல் அதை வந்து அவங்க பாய்காட் பண்ண வைக்கிறாங்க. பாய்காட் பண்ண வச்சு மேடம் ஹசீனா அவங்க வின் பண்ணுறத கிட்டத்தட்ட அவங்க ஒரு சர்வாதிகாரி மாதிரி நடத்துகிறார்கள் என்பதை சித்தரிக்கிறாங்க. இந்த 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 இடஒதுக்கீடெல்லாம் அந்த இளைஞர்கள் எதையெல்லாம் கேட்டார்களோ அதையெல்லாம் அவர்கள் ஒப்புக்கொண்டு விட்டார். ஸோ அதையும் அதற்கும் மீறியும் அந்த இராணுவம் அந்த ஒரு கிளாசிக்காக அங்கே ஒரு பாகிஸ்தான் ISII அந்த ரேடிகல்ஸ் அவர்கள் வந்து இந்தியாவுடன் அவர்கள் நட்பாக இருப்பதை விரும்பாதவர்கள் அவர்களை அவர்கள் ஆட்சியிலிருந்து அகற்றுவதற்கான வேலையை செய்கிறார்கள். அதை இந்தியாவில் நடத்த பார்க்கலாம். ஏன்னா நம்ம ஃபார்ம் லாஸ்லேயே பார்த்தோம், அந்த தாரிக் அன்வர்ன்ற அந்த ஆம் ஆத்மி பார்ட்டி வீட்டு மேலே கொண்டு எல்லாருடைய மக்களை கல் அடித்து எத்தனையோ உயிர்கள் போச்சு.
சிஏ
ஸோ அந்த மாதிரியான பல விஷயங்கள் நடப்பதற்கு ட்ரை பண்ணுவாங்க. ஏன்னா ஆட்சியில் வர முடியாதவர்கள் எந்த நாட்டிலும் இப்படிலாம் பிஹேவ் பண்ணுவாங்களான்றது நம்ம இந்த பங்களாதேஷை பார்த்து நம்ம கற்றுக்கிட்டோம். ஸோ அதனால் இதற்கும் நம்ம தயாராக இருப்போம். நம் நாட்டின் ஆர்மி இராணுவத்தை ஒரு மிக ஒரு கர்வத்தோடு சொல்லலாம். அது உலகத்திலேயே ரொம்ப ரொம்ப ஒழுக்கமான ஒரு படை. நிச்சயமாக நம் நாட்டை சீர்குலைப்பதற்கு அந்த இராணுவம் நிச்சயமாக அதற்கான ஒரு வேலையை செய்யாது. ஸோ அதனால் அது வரைக்கும் நிச்சயமாக இங்கே இருக்கக்கூடிய ஆளுகின்றவர்களோ நாட்டின் நிலத்தை தான் முக்கியமாக பார்க்குறாங்க. ஸோ இதெல்லாம் இந்த பயங்கள் நடத்தும், ஆனால் நடக்காது என்பதில் நான் தீர்க்கமாக நம்புகிறேன்.
நிச்சயமா நீங்க சொல்றத பார்த்தா இந்த பங்களாதேஷ் இஷ்யூ வந்து ஒரு ஒரு பெரிய வேக்கப் கால் மாதிரி அப்படிதான் இருக்குது சார். ஒரு நாட்டுக்குள்ளேயே ஆளுங்கட்சியை வந்து விரட்டி அடிக்கணும் அப்படின்னா வெளிநாட்டு சக்திகளோட உதவியோட அங்க இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் உள்ள ஒரு கலவரத்தை தூண்டி பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு புது விஷயத்தையே அவங்க கொண்டு வந்திருக்காங்க இல்லையா?
நிச்சயமாக அதில் தான் அந்த ஆர்மியோட ரோல் முக்கியமாக இருக்குது. ஆர்மி முடியாதுன்னு சொன்னால் இன்றைக்கி இந்த மாதிரி கலவரங்களில் ஒன்றும் பண்ண முடியாது.
நினைச்சா கண்ட்ரோல் பண்ணியிருக்கலாம்.
நான் நிச்சயமாக கண்ட்ரோல் பண்ணிருக்கலாம். அங்கே போலீஸ், அந்த போலீஸ் கூட இனிஷியலாக ட்ரை பண்ணியிருக்காங்க. நிறையா உயிர்கள் போயிருக்கு, அது இல்லைன்னு சொல்லலை. ஆனாலும் அதை அந்த கலவரத்தை கட்டுப்படுத்தாமல் அதை வளர விட்டு அதற்கப்புறம் ஆப்வியஸாக அந்த ஆர்மி ஒரு சிக்னலை கொடுத்து இவர்களை அனுப்பி அது இவங்களுக்கு சொல்கிறாங்க, 15 நிமிஷம் மேலே உங்களுக்கு டைம் இல்லை, ஒன்றா நீங்கள் நாட்டை விட்டு போங்க, இல்லை நீங்கள் இங்கேயே கொல்லப்படுவீர்கள் அப்படின்றது தான் அவங்களுக்கு கொடுத்த ஃபைனல் காலாக இருக்குது. ஆனால் இங்கே ஒரு சமூகத்தை மட்டும் சொல்கிறது, அந்த சமூகத்துக்கு ஏதேனும் ஒரு அவர்களாக ஒரு பிரச்சனைன்னு மனசில் வச்சுட்டு கண்டனம் தெரிவிக்கிறவங்க, உங்கள் சொந்த இந்துக்கள் அங்கே வந்து சூறையாடப்பட்டிருக்கிறார்கள், அங்கே அவர்கள் நசுக்கப்படுகிறார்கள். இங்கே ஏதாவது இந்த நாட்டில் மிகப்பெரிய ஒரு எதிர்க்கட்சி தலைவர்களோ ஏதோ ஒரு கண்டனமாக தெரிவித்தார்களா? வருத்தம் தெரிவிக்கிறார்கள். வருத்தம் தெரிவிப்பதற்கும் கண்டனம் தெரிவிப்பதற்கும் மிகப்பெரிய டிஃபரன்ஸ் இருக்குங்க.
பாலஸ்தீனுக்கு கண்டனம் தெரிவிச்சாங்க.
பாலஸ்தீனுக்கு நீங்கள் கண்டனம் தெரிவிக்கிறீங்க, இங்கே ஹிந்து உயிர் போனால் வந்து வருத்தம் தெரிவிக்கிறீங்க. ஸோ இதை தான் வந்து நாட்டு மக்கள் புரிஞ்சுக்கிட்டு நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணுன்றதுல மாற்று கருத்து இல்லை.
சரி, hindenberg அறிக்கை அதை நம்ப முடியாதுன்னு சொல்லிட்டீங்க, வேஸ்ட் பேப்பர் இருந்தாலும் இந்த வாட்டி அவங்க சம்திங் பிக்கு சூன் இந்தியா அப்படிங்கும்போது அந்த சம்திங் பிக்குன்னு என்ன சார்?
அது ஒரு வேஸ்ட் பேப்பர். அது
இதே மாதிரி ஏதாவது ஒரு கார்பரேட்டை குறி வைக்கலாமா, இல்லை வேற ஏதாவது விஷயமா இருக்கணுமா?
இன்றைக்கி அவர்களால் வந்து மிகப்பெரிய adani அவர்களையும் அம்பானி அவர்களையும் தான் இங்கே வந்து குறி வைத்து பார்க்கிறார்கள். அவர்களும் நிச்சயமாக அது வந்து ஒரு உழைத்து நம் நாட்டில் ஒரு மிகப்பெரிய பொருளை, 2 கம்பெனி இருக்குது, உலகத்தை எல்லா இடத்துலையும் பரவி இருக்காங்கன்ற ஒரு பெருமை இல்லாமல் அந்த 2 நிறுவனங்களையும் போட்டு எப்படிலாம் அடிக்கலான்னு பார்க்குறாங்க. அதே நிறுவனங்களில் தங்கள் ஆளுகின்ற மாநிலத்தில் மட்டும் போய் வெக்கமில்லாமல் போய் நிற்கிறாங்க. இங்கே வந்து நீங்கள் முதலீடு போடுங்கன்னு கேட்குறாங்க. அப்புறம் போட்ட அதே வர்த்தகத்தை வந்து திருடர்கள் என்று சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் தான் மக்கள் தான் இதெல்லாம் பார்க்கணும். எது உண்மை எது பொய் என்பதை அவர்கள் அறிந்து கொள்ள வேண்டும்.
hindenberg அறிக்கை அவங்க கொடுத்துருக்க அந்த அந்த அவங்க போட்டிருக்க அந்த ட்வீட்டு, இதை பற்றி நிறைய விஷயங்களை நம்ம விவாதித்தோம். ரொம்ப நன்றி.
உங்களுக்கும் நேயர்களுக்கும் நன்றி. பொறுத்திருந்து பார்ப்போம்.